ஏலியன்ஸ் வேற்றுகிரக வாசிகள், அப்படி அங்கிருந்து வேற்று கிரகத்தில் வந்தவர்கள்தான் இந்த பூமி என்று பல ஆதாரமாக அவர்கள் சொல்கிறார்கள். இதுபடி ஒரு சினிமா படம் கூட மூணு நாலு படங்கள் எடுத்துள்ளார்கள் வேற்று கிரகவாசிகள். இதுவரையில் எத்தனையோ ராக்கெட்டுகளை அனுப்பியுள்ளார்கள், பல கிரகங்கள் வழியாக சென்றுள்ளார்கள். அங்கே மனிதன் வாழ்ந்ததற்கான எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. தண்ணீர் இல்லை, வெறும் மலைகள் போலத்தான் இருந்தது, பள்ளங்கள் இருந்தது, பள்ளத்தாக்கு இருந்தது. ஆனால் எந்த விதமான உயிரினங்களும் வாழவில்லை. ஆனாலும் இந்த நம்முடைய கோயில்களில் ராக்கெட் இருப்பது போல இது போல பல சிற்பங்கள் இருக்கின்றன, பல கோயில்களில் அப்படி இருக்கின்றன. அதையெல்லாம் வைத்துத்தான் இதையெல்லாம் ஒருவன் செதுக்கி இருக்கிறான் என்றால் அவன் வேற்று கிரகத்திலிருந்து தான் வந்துள்ளான் என்று நம்ப வைக்கின்றார்கள். இப்படி பல ஏ இடி எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் என்ற ஒரு படம் கூட வந்தது. அதெல்லாம் சக்கப்போடு போட்டது. ஏனென்றால் பொய் சொல்ல பொய் சொல்லும் பொழுது, அது விஞ்ஞானபூர்வமாக சொல்லும் பொழுது அதை எல்லோரும் நம்புவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாத விஷயம் அது. அப்படி ஒரு அதிகமாக பணம் செலவு செய்து அவர்கள் அந்த படத்தை செய்யும் பொழுது இடி எக்ஸ்ட்ரா டெரஸ்ட்ரியல் அப்படி பல படங்கள் அப்படி எழுதியுள்ளார்கள், படங்களை செய்துள்ளார்கள். எனவே அப்படி ஒன்று வேற்று கிரகத்திலிருந்து மனிதன் வந்தானா வரவில்லையா, நாம் எல்லாம் எங்கிருந்து வந்தோம், ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருந்தா அல்லது கடவுள் அங்கிருந்து நம்மளை உருவாக்கினாரா என்பதெல்லாம் கேள்விக்குரியே. அதுவரைக்கும் நிரூபமாக எதுவுமே இல்லை, நிரூபணம் எதுவுமே இல்லை. ஆனால் மக்கள் நம்புகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை உண்டு. கடவுள்தான் இந்த உலகத்தையே படைத்தார் என்று. அப்படி படைத்த பொழுது அதுதான் உண்மை என்றால் ஏன் வேற்று கிரகத்தில் மனிதன் இல்லை, உயிரினங்கள் இல்லை? இதை யாரிடம் கேட்டாலும் அவர்களுக்கு பதில் தெரியாது, பதில் சொல்ல முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு அதனுடைய அறிவுடைமை இல்லை, பொய்யினால் கட்டமைக்கப்பட்டதுதான். எனவே நீங்களே அதை தெரிந்து கொண்டு இருக்கிறதா இல்லையா என்பதை சொல்லுங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.